வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேலே எனக்கென்ன கோபம்? என் மீது அப்பவே தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கலந்திருப்பேனே. எக்கோ சீக்கிரம் வா போவோம். இல்லட்டி இந்த வரப்ப தோண்டி விட்டுட்டு வரேன். சரிக்கா சீக்கிரம் வா, மழை வர மாதிரி இருக்கு பாரு.
ரூபி, உனக்காக தாண்டி நாங்க காத்துக்கிட்டு நிக்கிறேன். உன்கிட்ட பேசணும்டி.
என்கிட்டயா? என்கிட்ட நீங்க என்ன பேசணும்?
ஏய் என்னடி நீங்க வாங்கலாம் பேசுற? நான் உன் மாமாடி.
மாமாவா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். என் மாமா, என் முத்து மாமா, என் உசுறு இருந்தாரு.
ஏய் இன்னமும் உன் முத்து மாமா உன் கூட தாண்டி இருக்க. உன்னை விட்டு நான் எங்கேயும் போகலடி, நீ என் உசுருடி.
இந்த மாதிரி காதல் வார்த்தைகளையும் பொய்யான அன்பையும் நம்பிதான் இன்னைக்கு இந்த நிலைமையில நான் வந்து நிக்கிறேன்.
ஏய் என்னடி இந்த மாதிரிலாம் பேசுற? நான் உன்கிட்ட பேசணும்டி, உன்கிட்ட பேச தாண்டி வந்திருக்கேன்.
பேசணுமா? இவ்வளவு நாளா எங்க போயிருந்தீங்க? இப்போ திடீர்னு என்னோட ஞாபகம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இல்லடி, நீ கோவமா இருப்பேன்னு தான் உன்கிட்ட நான் பேச வரலடி.
நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எவ்வளவோ கோவப்பட்டிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். அப்பெல்லாம் அடுத்த நிமிஷமே என்னை தேடி நான் எங்க இருந்தாலும் என்னை பார்க்க வந்து என்னை சமாதானப்படுத்திடுவீங்க. இப்போ மட்டும் எதுக்கு என்னை பார்க்க இவ்வளோ நாளாச்சு உங்களுக்கு?
இல்லடி, அது வந்து
நான் சொல்லட்டுமா? குற்ற உணர்ச்சி. எங்க அவளை உடனே போய் பார்த்தா நம்ம பண்ண தப்புனால அவ முன்னாடி குற்ற உணர்ச்சியில நொந்து போயிடுவேங்கிற பயம். அதனால தானே நீங்க என்ன பார்க்க வரல?
ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி. அன்னைக்கு கோயில்ல நடந்தது எனக்கே ஒண்ணும் தெரியாதுடி. நானும் அம்மாவும் அப்பா ஏதோ வேண்டுதல் வச்சிருக்காருன்னு சொல்லி தாண்டி போனோம். ஆனா அங்க போனா எனக்கு கல்யாணம் பேசியிருக்கதா சொன்னாரு. நான் அவர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன்டி, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நான் பண்ணிக்க மாட்டேன்னு. ஆனா அவர்தான் எதையுமே கேட்கலடி.
நீங்க ஒண்ணும் தெரியாம தான் அங்க போனீங்க. அதை நான் ஒன்றும் சொல்லல. கண்டிப்பா இந்த ஏற்பாடு உங்க அப்பா தான் பண்ணியிருப்பாரு, அதுவும் எனக்கு நல்லா தெரியும். ஆனா அன்னைக்கு அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அப்போ?
அந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் சொல்ல முயற்சி பண்ணேன்டி. ஆனா
ஆனா ஆனா என்ன?
இல்லடி, அது என்னால சொல்ல.
ஆனா என்ன? உங்களால எதுவும் சொல்ல முடியல. உங்க அப்பா உங்ககிட்ட சொத்தாசையும் பொன்னாசையும் காமிச்சிருக்காரு. அதனால உங்க புத்தி சபலப்பட்டு போச்சு அதானே? உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னா அன்னைக்கே என்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சிருப்பீங்க. இப்படி பொறுமையா வந்து என்கிட்ட சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு நின்றுக்க மாட்டீங்க.
ரூபி, அது எங்க அப்பா என்னெல்லாமோ சொன்னாருடி, அதனால என் புத்தி.
புத்தி கிடக்கு, புத்தி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும், அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா உன் மனசு முழுக்க நான் தானே இருக்கேன். நீ என்ன உசுறு குசுரா தானே விரும்பின. அன்னைக்கு அந்த பொண்ணு உன் பக்கத்துல வரும்போது உன் மனசுல நான் உண்மையிலே இருந்திருந்தேனா ஒண்ணு நீ தள்ளி போயிருப்ப, இல்ல அந்த பொண்ணுகிட்ட என்னை பத்தி சொல்லியிருப்ப. ஆனா நீ ஒண்ணுமே சொல்லலையே. நீ அந்த பொண்ணை பார்த்த பார்வை எனக்கு தெரியும், என் மாமா எந்த நேரத்துல எப்படி பாப்பான்னு. அப்பவே நான் உறுதி பண்ணிட்டேன், உன் மனசுல இருந்து என்னை தூக்கி எரிஞ்சிட்டேன்னு.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி. இன்னமும் நீ என் மனசுல வாழ்ந்துகிட்டு தாண்டி இருக்க. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுடி. அன்னைக்கு ஏதோ என் புத்தி தடுமாறி போச்சுடி. இனிமேல நான் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டி. என்ன மன்னிச்சிருடி. என்னால நீ இல்லாம வாழ முடியாது ரூபி.
தப்புக்கு மன்னிப்பு இருக்கு, ஆனா நம்பிக்கை துரோகத்துக்கு மன்னிப்பு இருக்கா சொல்லுங்க? அன்னைக்கு ஒரு நிமிஷம் நீங்க என்ன பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? சரி, இன்னைக்கு சரியா போயிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ உங்க புத்தி தடுமாறி போயிடுச்சுன்னே வச்சுக்கலாம். நாளைக்கு உங்களை நம்பி கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுல வந்து இருக்கிறப்போ இதே வேலையை உங்க அப்பா மறுபடியும் செய்ய மாட்டாருன்னு என்ன உறுதி இருக்கு? அப்போ உங்க புத்தி தடுமாறி போச்சுன்னா என் வாழ்க்கை உங்களை நம்பி வந்தேனா?
அது இல்லடி, நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டி. சத்தியமில்ல நான் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டி. என்ன மன்னிச்சிருடி.
வேண்டாம். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் உங்களை என்கிட்ட நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். நீங்க ஏதாச்சும் ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டா நான் என்ன நினைப்பனோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களை பத்தி எனக்கு புரிய வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் உங்களை மனசார விரும்பியிருக்கேன், உயிருக்கு உயிரா நேசிச்சிருக்கேன். நான் வாழ போற வாழ்க்கை நான் கனவு கண்ட மாதிரி சந்தோஷமா இருக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களை என்கிட்ட நிரூபிச்சுக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
அப்படி சொல்லாதடி. நான் இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டேன்டி. அன்னைக்கு எங்க அப்பா பண்ண தப்புனால தாண்டி என் புத்தி அப்படி கெட்டு போச்சு. ஆனா இப்ப நான் அப்படி இல்ல. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுடி. நமக்கு யாரும் வேண்டாம். வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்டி. வாடி, நமக்கு யாரும் வேணாண்டி. நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ இல்லாம என்னால வாழ முடியாதுடி. என்ன மன்னிச்சிருடி. என் பண்ணது தப்பு தாண்டி. என்ன மன்னிச்சிருடி.
இதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ண போறோம்? உங்களை நம்பி நான் என் குடும்பத்தை விட்டுட்டு வந்தா நாளைக்கு உங்க அப்பா திரும்ப வந்து இதே வேலையை பார்ப்பாரு. அப்புறம் நீங்க என்ன நடுத்தருவுல விட்டுட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நம்பிக்கை இருக்கு எனக்கு?
இல்லடி, இனிமேல் யார் என்ன சொன்னாலும் சரி, என் புத்தி தடுமாறாதுடி. நீ எனக்கு வேணும்டி.
வேண்டாம், இது உடஞ்சு போன உறவு, இதை மறுபடியும் ஒட்டணும்னு நினைக்காதீங்க. என்னதான் நீங்க சேர்த்து வச்சு பார்க்கணும்னு நினைச்சாலும் அது பழைய பொலிவை கொடுக்காது. உடஞ்சது உடஞ்சதுதான். நான் உங்களுக்கு வெறும் காதலியா இருந்திருந்தா கூட எனக்கு இவ்வளவு வலிச்சிருக்காது. ஆனா உங்களுக்கு அன்பு கொடுக்கறப்ப ஒரு மனைவியா இருந்திருக்கேன். நீங்க உங்களோட மன வேதனையில இருக்கும்போது ஒரு தாயா இருந்து ஆறுதல் சொல்லியிருக்கேன். அதனாலதான் என்னமோ நீங்க எனக்கு துரோகம் பண்ணும்போது எனக்கு இவ்வளவு வலிக்குது. இப்பெல்லாம் நான் அழுதா எனக்கு கண்ணீரே வர மாட்டேங்குது. ஏன்னா வத்தி போயிட்டேன். என் மனசு உடைஞ்சு நான் செத்து போய் வெறும் பணமா இருக்கேன். இந்த பணத்துக்கிட்ட வந்து உங்க அன்பையும் காதலையும் நிரூபிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. முடிஞ்சு போச்சு. இதுல எப்போதுமே தழுக்காது.
ஏய் ரூபி, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டி. என்ன மன்னிச்சிருடி. இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுடி. ப்ளீஸ் டி, என்ன மன்னிச்சிருடி.
இதே இடத்துல நான் இருந்திருந்தா எல்லாத்தையும் பண்ணிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா நீங்க ஏத்திருப்பீங்களா? அப்படியே ஏத்துக்கிட்டாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த சந்தேகம் வராது? என் மேல உள்ள நம்பிக்கை ஒரு தடவை உடைஞ்சு போயிட்டுனா மறுபடியும் எப்படி என் மேல நீங்க அந்த பழைய காதலையும் அன்பையும் வைப்பீங்க? அதுக்கு முன்னாடியே இப்படி பிரிஞ்சு போறது எவ்வளவோ நல்லது.
இல்ல, நான் உன்னை விட மாட்டேன். எனக்கு நீ வேணும்டி, என் உசுருடி நீ. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன்டி, என்னை மன்னிச்சிருடி.
வேண்டாம், உன் கூட சந்தோஷமா வாழணும்னு தான் உன்னை நான் காதலிச்சேன். ஆனா இதுக்கப்புறம் அந்த காதல் நமக்குள்ள இருக்காது. எந்த நேரத்துல என்ன நடக்கும், நீ எப்படி மாறுவ அப்படின்னு நான் உன்னை நினைச்சு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே வாழணும். வேண்டாம் அந்த வாழ்க்கை. காதல்ல நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையை உடைஞ்சு போயிட்டேனா அதுக்கப்புறம் அதை வளர்த்து எந்த பிரயோசனமும் இல்லை. நம்பிக்கை இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்தா நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையும் தான் நாசமா போகும். வேணாம், நான் கடைசி வரைக்கும் நீ கொடுத்த காதலோடைய அன்போடையும் வாழ்ந்துட்டு போயிடுறேன். இப்படியே நான் இருந்துடுறேன். மேலும் மேலும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற, என் கூட சேர்த்து வாழ்றேன்னு என்னை கஷ்டப்படுத்தாத. வேண்டாம், இதுக்கு மேல என்னால் அழுவ முடியாது. என் உடம்புல தெம்பு இல்லை. எல்லாத்தையும் எதிர்த்து தான் உன்னை நான் காதலிச்சேன். எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். யார் என்ன எடுத்தாலும் பரவாயில்ல, என் மாமா கூட சேர்ந்து நான் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ என் நம்பிக்கையெல்லாம் உடஞ்சி போயிட்டு. இதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு சேர்ந்து நிம்மதியா வாழ முடியாது. என்ன மறந்துரு, அதான் உனக்கு நல்லது. இந்த மனசுல ஒண்ணு தவிர வேற யாரையும் என்னால நினைக்கவே முடியாது. எனக்கு அந்த அளவுக்கு தைரியமும் இல்லை. எனக்கு கடைசி வரைக்கும் என் மாமா, என் முத்து மாமா மட்டும்தான். அவன் கூட வாழ்ந்த ஞாபகம், அவனோட நினைவு, அது மட்டும்தான். அது போதும் எனக்கு.
ஏய் போவாதடி, நில்லுடி. எனக்கு நீ வேணும்டி. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுடி. ஐயோ, எப்படியாப்பட்ட வாழ்க்கையை நான் இழந்துட்டேன். ஏய் நில்லுடி, எனக்கு நீ வேணும் ரூபி. உன்னை விட மாட்டேன், எனக்கு நீ வேணும். நீ இல்லாம என்னால வாழ முடியாது, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
இந்த வீட்டு அட்ரஸ் தானே கொடுத்தாரு. யாரையும் காணோம். Sir, sir.
நிலா, வா வா, உள்ள வா. ஏன் இங்கே நிக்கிற?
அது
என்னாச்சுமா? சரி சரி, நீ ஃபர்ஸ்ட் உள்ள வா. எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசலாம். வா வா.
இல்ல சார், வேண்டாம்.
இந்த பாருமா, நீ எதுக்காகவும் தயங்க கூடாது. இது உன்னோட வீடு. நீ எப்ப வேணாலும் வரலாம் போலாம். எந்த தயக்கமும் வேண்டாம், சரியா? என்னைய உங்க அப்பா மாதிரி நினைச்சுக்க. வா.
அப்பா
ஆமா, நான் உன் அப்பா மாதிரி. வாமா, இது உன்னோட வீடு சரியா? உள்ள வாமா. நீ வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்கிட்ட நிறைய பேசணும். நீ வருவேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் என் வீட்டுக்கு வருவேன்னு எனக்கு தெரியல. நீ வாமா, உன்கிட்ட நிறைய பேசணும். உள்ள வா.
சரி, வரேன் சார்.
தயங்காத, வா. அப்பா வீட்டுக்கு தானே வந்திருக்க. இதுக்கெல்லாம் போய் யாராச்சும் தயங்குவாங்களா? வா.
இவரு என்ன இப்படி பேசுறாரு? அப்பாவா?
உள்ள வாமா நிலா.
வர சார்.
வா நிலா, உட்காரு. உனக்கு சாப்பிட ஏதாச்சும் இந்த அப்பா எடுத்துட்டு வரட்டுமா?
அப்பா இல்ல இல்ல சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எதுக்கு நிலா தயங்குற? இது உன்னோட வீடு, உனக்கு இங்க எல்லா உரிமையும் இருக்கு சரியா? எதுக்காகவும் தயங்காத. உன் வீட்டுல எப்படி இருப்பியோ அதே மாதிரி இங்க இரு.
சார், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்தேன்.
பேசலாம் பேசலாம். சார் வேண்டாம், அப்பானே கூப்பிடு.
அப்பா.
என்னாச்சுமா? நீ எனக்கு பொண்ணுதான், புரியுதா? அப்பானே கூப்பிடு. நீ அப்பான்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூப்பிடு, அப்பானே கூப்பிடு.
அப்பா.
ஆமா, நான் அப்பாதான் உனக்கு சரியா? என் பொண்ணு, அப்பானே கூப்பிடு.
இவர் அப்பான்னு கூப்பிட்டா எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சரி சார், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேனே.
சொல்லுமா, என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
நானும் வீரா மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம்.
என்னமா சொல்ற? வீராவை கல்யாணம் பண்ண போறியா? இவ்வளவு சீக்கிரம் நீ இவ்வளவு நல்ல முடிவு எடுப்பேன்னு நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கல்யாணத்தை இந்த அப்பா எப்படி நடத்துற பாரு, கோலாகலமா நான் நடத்தி வைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன இவர் இவ்வளவு சந்தோஷப்படுறாரு?
என்னம்மா, ஏன் அமைதியா இருக்க?
அது
என்னம்மா என்னாச்சு? எதுவா இருந்தாலும் தயங்காம இந்த அப்பாட்ட கேளு. நீ கேட்ட அடுத்த நிமிஷம் நீ கேட்ட பொருள் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, இந்த அப்பா வாங்கியாந்து உன் கையில சேர்த்துருவேன். சொல்லுமா.
இவர் ஏன் என் மேல இவ்வளவு அன்பா இருக்காரு? நான் எதுக்கு வந்தீங்க? இல்ல, நான் எதையும் நினைக்க கூடாது, எதுக்கும் நான் அடிப்பணிஞ்சு போயிடக்கூடாது. இவர்கிட்ட நான் என்ன கேட்க வந்தேனோ அதை கேட்டுறணும். சார், எனக்கு எதுவும் வேண்டாம். நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேச தான் வந்தேன். அதை நான் பேசிடுறேன்.
சொல்லுமா.
நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து உண்மையான பதில் வேணும்.
என்ன கேள்விமா? கேளு.
எங்க அப்பாவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும். நீங்களா வாயை திறந்து சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். ஆனா இது வரைக்கும் நீங்க அதை பத்தி என்கிட்ட பேசவே இல்லை. நான் இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய கட்டத்துல இருக்கேன். நீங்க சொல்ல போற உண்மை அதுலதான் நான் எடுக்க போற முடிவே இருக்கு. சொல்லுங்க, எங்க அப்பாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் என் வீர மாமாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நான் பல குழப்பத்துல இருக்கேன். இந்த குழப்பத்தினால ஒரு உறுதியான முடிவு என்னால எடுக்க முடியல. நீங்க சொல்ல போற முடிவுல தான் என்னோட கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நான் பதில் சொல்ல முடியும்.
அது இந்த பாருமா, அது எதுக்கு இப்போ? முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமே எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம்.
எனக்கு உண்மை தெரியாம நான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன். நான் என் வீரமாமா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும். என் வீரமாமா என்கிட்ட நீ என் கூட வாழும் போது உன் மனசுல எந்த கஷ்டமும் சஞ்சலமும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. நான் இவ்வளவு பெரிய பாரத்தை வச்சுக்கிட்டு எப்படி என் மாமா கூட வாழ்வேன்? இல்ல, எனக்கு எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சாகணும். நான் உண்மை தெரிஞ்சாதான் என் மாமா கூட சந்தோஷமா வாழ முடியும். என்னை எல்லாரும் வேதனைப்படுத்தாதீங்க. சொல்லுங்க, எங்க அப்பாவுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? வீராவுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? சொல்லுங்க.
ஐயோ, அழுவாத அழுவாத, நீ அழுதா என்னால தாங்கிக்க முடியாதுமா. அழுவாதமா அழுவாத.
என்னால இதுக்கு மேல முடியாது. இவ்வளவு பெரிய பாரத்தை என் மனசுல சுமந்துக்கிட்டு எங்க மாமா கூட எப்படி நான் சந்தோஷமா வாழ்வேன்? என் மாமா என்கிட்ட வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேக்குறாரு. அவர்கிட்ட என்ன பதில் சொல்ல? அவரை வாய் விட்டு என்கிட்ட கேக்குற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டேன். இதுக்கு மேல முடியாது. தயவு செய்து சொல்லுங்க, நீங்க யாரு? உங்களுக்கு எங்க அப்பாவுக்கு என்ன சம்பந்தம்? வீரா பின்னாடி நீங்க ஏன் சுத்துறீங்க? அவரை ஏன் காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? ப்ளீஸ் சொல்லுங்க.
அது எப்படி எப்படி நான் கிட்ட சொல்லுவேன்? ஐயோ, இவ அழுகுறாளே, இவ அழுகுறத பார்த்து என்னால தாங்கிக்க முடியலையே. நான் சொன்னா இவன் தாங்கிப்பாளா?
சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க. என்னால முடியல. இதுக்கு மேல என்ன வேதனைப்படுத்தாதீங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் என்னைக்குமே உன்னை வேதனைப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். நீ சந்தோஷமா இருக்கணும். வீரா கூட சேர்ந்து நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அதான் ஆசை.
அப்ப எல்லாத்தையும் சொல்லுங்க, ஒண்ணு விடாம எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுங்க. இங்க என்னதான் நடக்கு?
உன்னோட கேள்விக்கான பதில் சுமித்ரா.
சுமித்ரா, சுமித்ரா, சுமித்ரா அத்தையா? அவங்க
ஆமா, சுமித்ரா தான் நீ கேட்கிற கேள்விக்கு என்னோட பதில்.
சுமித்ரா, சுமித்ரா அத்தையா உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா சுமித்ரா அத்தைக்கு உங்களுக்கும்?
நான் தான் அந்த பாவி. சுமித்ரா என்னோட மனைவி.
நீங்க சுமித்ரா அத்தையோட கணவரா? அப்ப அத்தை எங்க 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 சுமித்ரா அத்தை?
அந்த உத்தமி எனக்கு தண்டனையை கொடுத்துட்டு நம்மளை விட்டு போயிட்டா. என்னை இந்த உலகத்துல தனியா தவிக்க விட்டுட்டு என் உசுறு, என் மனைவி, என் உசுறு, அவ என்னை விட்டு போயிட்டா.
அத்தை இறந்துட்டாங்களா?
ஆமா, அவ இறந்துட்டா. அவளோட உடல் தான் அழிஞ்சிருக்கே தவிர அவளோட ஆத்மா.
என் கூடயே தான் இருக்கு. அவன் என் கூடயே தான் வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஐயோ அத்தை, என் அத்தைக்கு என்னாச்சு? அவங்க எப்படி இறந்தாங்க? என்ன கடைசியா பார்த்துட்டு போறப்போ கண்டிப்பா நான் திரும்பி வந்துருவேன்னு சொன்னாங்களே, எப்படி எப்படி இதெல்லாம் நடந்துச்சு?
அது யாராலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய விபத்து. என்னோட உசுறு, என் அரிசி, என்ன ஆள வந்தவா, என் உலகம் என்னை இப்படி அனாதையா தவிக்க விட்டுட்டு போயிட்டு.
ஐயோ அத்தை, என்னைக்கா இருந்தாலும் என்ன தேடி வருவீங்கன்னு நான் நினைச்சேனே. இப்ப நீங்க இந்த உலகத்திலேயே இல்லையா? நீங்க எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு தானே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அத்தை.
நான் அவளை இழந்துட்டேன். ஆனா அவளோட நினைவுகளை இழக்கல. அவ நினைவுகளோட நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன். சீக்கிரம் என் சுமித்ரா கிட்ட நான் போகணும். அவகிட்ட இந்த பாவி போய் மன்னிப்பு கேட்கணும். அவ கூட வாழணும். ஆனா அதுக்கு முன்னாடி என் சுமித்ரா இந்த உலகத்துல விட்டுட்டு போன சில கடமைகள் இருக்கு. அதை முடிக்கணும். அது வரைக்கும் என் உயிரை நான் புடிச்சுக்கிட்டு அவளோட நினைவுகளோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க? அப்ப அத்தைக்கு என்னதாச்சு?
பாரு, உனக்கு எல்லா விஷயம் தெரிய வேண்டிய நேரத்துல கண்டிப்பா தெரியும். நீ வீராவை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க. இப்ப அதுதான் முக்கியம்.
அப்போ வீரா யாரு? வீராவுக்கும் உங்களுக்கு என்ன?
வீரா, வீரா
சொல்லுங்க, வீரா மாமாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லுங்க.
வீரா என்னோட பையன், எனக்கும் சுமித்ராவுக்கும் பிறந்த பையன்.
என்ன, சுமித்ரா அத்தையோட பையனா? அப்போ அது சந்திரனா?
ஆமா, சந்திரன் தான் உன்னோட சந்திரன்.
என்னோட ஏன் சந்திரனா? என்னோட சந்திரனா? என் சந்திரன், என் சந்திரன் தான் இந்த வீராவா? என்ன சொல்றீங்க? ஏன் வீரா தான் சந்திரனா?
ஆமா, இந்த வீரா தான் உன்னோட சந்திரன், வீரச்சந்திரன். என் அப்பாவோட பேரு. என் சுமித்ராவோட ஆசை உனக்கு வீராவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
ஐயோ, என் சந்திரன் உயிரோட இல்லைல்ல, இவ்வளவு நாளா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் இறந்துட்டானே, இறந்துட்டேன்னு சொன்னாங்க. எப்படி இப்போ?
இல்ல, அவன் இறக்கல, உயிரோட தான் இருக்கான். இவன் உயிரை காப்பாத்திட்டு என் சுமித்ரா அவன் உயிரை விட்டுட்டான். தான் பெத்த பிள்ளைக்காக அவன் உயிரை கொடுத்துட்டான்.
என் அத்தை என்கிட்ட சொன்னாங்க நான் திரும்ப வருவேன்னு. ஆனா அது வீரா மூலியமா திரும்ப வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. என் சந்திரன் தான் என் வீராவா? என் உசுரு, என் உசுரு.
உன் சந்திரன் தான் இந்த வீரா. நீ இவனை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க, அதான் உனக்கு நல்லது. நீ அவன் கூட இருந்தாதான் அவனை காப்பாற்ற முடியும். உன் அத்தை காப்பாத்தி கொடுத்துட்டு போன உயிர், நீ அவன் கூட சேர்ந்து இருந்தாதான் அவனை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அவன் வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும்.
என்ன சொல்றீங்க? யாரு யாரு ஏன் சந்திராவை, யார் சந்திராவை, யார் கொலை பண்ண பாப்பா? என் சந்திராவை நான் விட மாட்டேன். என் சந்திராவுக்கு எதுவும் ஆகாது. என் சந்திராவை நான் விட மாட்டேன். சொல்லுங்க, யாரு என் சந்திராவை கொலை பண்ண நினைக்கிறா? எனக்கு தெரியணும்.
அது
சொல்லுங்க. என் சந்திராவை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் என் சந்திராவுக்கு எதுவும் ஆகாது. என் மாமா, ஏன் மாமா, நான் விட மாட்டேன். அவங்க மேல யாரு கைய வச்சாலும் அவங்கள விட மாட்டேன். அது என் அத்தையோட உயிர், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்லுங்க, யாரால என் சந்திரா மாமாவுக்கு ஆபத்து? சொல்லுங்க.
லேக்காவாலதான் உன் சந்திரனுக்கு ஆபத்து.
லேக்காவா? லேக்காவாலையா வீராவுக்கு ஆபத்து? என்ன சொல்றீங்க?
லேக்காவாலதான் வீராவோட உயிருக்கு ஆபத்து. அவ வீராவை விட மாட்டா. அவ ஒரு பைத்தியம், சைக்கோ. வீரா மேல பைத்தியம் முடிச்சிருக்கா. அவளாலதான் என் சுமித்ராவை நான் இழந்தேன். இப்போ என் வீராவையும் என்னால இழக்க முடியாது. நீ அவன் கூட இருக்கணும். உன்னாலதான் வீராவை பாதுகாக்க முடியும்.
லேக்காவால என் மாமாவுக்கு ஆபத்தா? எதுக்காக லேக்கா என் மாமாவை பழி வாங்கணும்? என் மாமாவுக்கு லேக்காவுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ அவ வெளிநாட்டுல இருந்து எதுக்கு என் மாமாவை தேடி வந்திருக்கா? எனக்கு எதுவும் புரியலையே.
அந்த உண்மையை நீயே சீக்கிரமா தெரிஞ்சுப்ப. இப்போ முக்கியம் நீ வீராவை கல்யாணம் பண்ணணும். நீ சீக்கிரமா அவனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் கூட இருக்கணும். அப்பதான் அவனை அவ புடியில இருந்து காப்பாற்ற முடியும். இந்த லேக்காவை நான் பாத்துக்கிறேன். நீ அவளை பத்தி கவலைப்படாத. இப்ப நீ வீராவை கல்யாணம் பண்ணிக்க, அப்பதான் அவ புடியில இருந்து வீராவை இப்ப காப்பாற்ற முடியும்.
அப்படின்னா என் சந்திரனுக்கு என்னையே ஞாபகம் இல்ல?
அவனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் இப்ப நினைவுல இல்ல. அந்த விபத்துல அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டான். அவங்க அம்மாவை நினைச்சு அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டான். அதனால அவனோட பழைய நினைவுகள் எல்லாமே அழிஞ்சிட்டு இப்ப அந்த நினைவுகளை திரும்ப கொண்டுட்டு வர முடியாது. அப்படி கொண்டுட்டு வந்தா அவன் கோமாவுக்கு போயிருவான். அவன் உயிருக்கே ஆபத்தாயிடும்.
என்ன, என் மாமா உயிருக்கு ஆபத்து வந்துருமா? என்ன சொல்றீங்க?
ஆமா, அவனுக்கு பழைய நினைவுகள்லாம் வரும்போது அவனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும். அவங்க அம்மா விபத்துல இறக்கும் போது இவன் அந்த அதிர்ச்சியில எல்லாத்தையும் மறந்துட்டான். திரும்ப அந்த நினைவுகளை கொண்டுட்டு வந்தா இவன் கோமாவுக்கு போயிடுறதா டாக்டர் சொன்னாங்க. அதனால அவனுக்கே தெரியாம நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க அம்மா இறப்புக்கு காரணம் நான் தானே அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதனால என்னை பார்த்தாலே அவன் பைத்தியம் ஆயிடுறான். அதுக்காகத்தான் அவனை என் அண்ணன் கிட்ட கொடுத்து வளர்க்க வச்சிருக்கேன். இப்போ மட்டும் அவன்கிட்ட பழைய நினைவுகள் எல்லாம் கொண்டுட்டு போனான் அவன் பைத்தியக்காரன் ஆயிடுவான். அவன் உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதனாலதான் அவனை விட்டு இவ்வளவு தள்ளி இருக்க. ஒரு பக்கம் இவனோட நினைவுகள் அழிஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த லேக்கா என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாத்தணும். அது உன்னால மட்டும்தான் முடியும். நீ அவன் கூட இருந்தாதான் அவனை காப்பாற்ற முடியும். நான் சொல்றது கேளு, சீக்கிரம் அவனை கல்யாணம் பண்ணிக்க. அந்த லேக்கா புடியில இருந்து அவனை காப்பாத்து. ஆனா அந்த லேக்காவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை உனக்கு இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சா, தெரிஞ்சிச்சு அவனை முழுசா அவன் பக்கம் அவன் திருப்பிடுவா. அதுக்காக தான் சொல்றேன், வேண்டாம், நீ அதுக்குள்ள அவனை கல்யாணம் பண்ணிக்க.
ஐயோ, இது தெரியாம, இது தெரியாம.
என்னாச்சு? என்ன?
இல்ல, மாமா லேக்கா மேல கோவமா இருந்தாரு. நான் தான் அவர்கிட்ட லேக்காவை பத்தி சொல்லி போய் பேசி சமாதானம் பண்ண சொன்னேன்.
என்ன சொல்ற? ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க நீ. சரி சரி, உனக்கு எதுவும் தெரியாதுல, அதனால தானே நீ பேச சொல்லியிருக்க. சரி, நீ உடனே அவனை போய் பாரு, அவனை தடுத்து நிறுத்து. இந்த கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணிக்க. அவன்கிட்ட சொல்லு, நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லு, சரியா?
இல்ல, இது நடக்க கூடாது. நான் இப்பவே என் மாமாவை பார்க்கணும், என் மாமாவை பார்க்கணும். என் மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. வராது, நான் வர விட மாட்டேன். அது என் அத்தையோட உசுரு. என் அத்தை எனக்காக விட்டுட்டு போன உசுரு. என் அத்தை உசுரு மேல இனிமேல் யாரும் கைய வைக்க முடியாது. என் வீராவுக்கு முன்னாடி, இந்த சந்திரா மாமாவுக்கு முன்னாடி நான் இருக்கேன். இந்த நிலா இருக்கா. இந்த நிலாவை மீறி என் மாமா மேல யாரு கைய வைக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். என் மாமா மேல ஒரு தூசி துரும்பு கூட இனிமேல் படாது. என் மாமாவுக்கு நான் துணையா இருப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் என் மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வராது. நான் வரவும் விட மாட்டேன். அவர் எனக்கு சொந்தம். அவர் என் உசுரு.
இனிமேல் என் வீராவுக்கு எதுவும் ஆகாது. என் நிலா, என் நிலா என் வீராவை பாத்துக்கிடுவா. என் லேக்கா, உனக்கும் உன் அப்பனுக்கும் நான் முடிவு கட்டுறேன். அந்த நம்பிக்கை துரோகிக்கும் உனக்கும் சேர்த்து நான் பாடத்தை புகட்டல, நான் ராஜேந்திரனே இல்ல.
காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுது.